திரு Abhishek Manu Singhvi அவர்கள் நம்முடைய சார்பாக நம்முடைய தரப்பை ரெப்ரசன்ட் செய்யும் விதமாக உச்சநீதிமன்றத்தில் வாதாடுவதற்காக நியமிக்கப்பட்டு அவர் வாதாடுகிறார். அவர் காங்கிரஸ் கட்சியின் மிக முக்கிய இடத்தில் இருக்கக்கூடியவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர். அவர் தான் எங்களுடைய அபிடவிட் டிராப்டையே ரெடி பண்றாரு. எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைத்த அந்த நற்பெயரை வந்து மக்களிடம் கெடுத்து நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திரு Abhishek Manu Singhvi அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்திற்காக வாதாடல அப்படின்னு ஒரு பொய்யை பரப்பிட்டு இருக்கிறாங்க. மறைமுகமாக RSSக்கு ஆதரவு அளிக்கிறது, RSS கைக்கூலியாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக கிட்ட 200 ரூபாய் வாங்கிட்டு பொய்ய பரப்புற கைக்கூலிகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. 2024ல ஒரு பிரபல செய்தி நிறுவனத்துல இதே செய்தி, இதே அளவு சொத்து மதிப்பீடு வந்து அந்த கத்தோலிக்க சர்ச்சுகளுக்கு இருப்பதாக வெளியிட்டுச்சு. அப்பெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அறிவாலயத்துல குப்பரை போட்டு தூங்கிட்டு இருந்தீங்களா? முரசொலியில முக்காடு போட்டு உட்கார்ந்துட்டு இருந்தீங்களா? இதெல்லாம் உங்க முதலாளி கூட சேர்ந்து நீங்க வடநாட்டுல வச்சுக்கணும், இது Tamilnadu ல செல்லாது. இளைய தமிழனின் அன்பு வணக்கங்கள். சமீபத்துல இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையில் இருந்த Waqf சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக நம்முடைய தமிழக வெற்றி கழகம் Tamilnadu முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இஸ்லாமிய சகோதரர்களோடு இணைந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து நடத்துச்சு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த போராட்டத்தை களத்தில் முன்னெடுக்கும் போது இங்க இருக்கக்கூடிய இந்த பாசிச மாடலும் பாயாச மாடலும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அடையாளத்துக்கு ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, சும்மா தெருவில் இறங்கி அடையாளத்துக்கு ஒரு போராட்டம் பண்ணா போதுமா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இந்த Waqf சட்டத்திருத்த மசோதாவிற்கு எதிரான வழக்குகள்ல தமிழக வெற்றி கழகம் தன்னையும் ஒரு பெட்டிஷனராக இணைத்துக் கொண்டு இஸ்லாமியர்களின் உரிமைகளை காப்பாற்ற உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு தொடுக்கும் முன்னெடுப்பை வந்து எடுத்திருந்தாங்க. India விலேயே மிக மூத்த வழக்கறிஞர்கள்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய திரு Abhishek Manu Singhvi அவர்களை நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் இந்த வழக்குக்கு நம்மளுடைய ரெப்ரசன்ட் பண்ற விதமாக வாதாடுவதற்காக நம்முடைய தலைவர் அவர்கள் அப்பாயின்மெண்ட் செய்து அவர் இந்த வழக்கை மிக திறம்பட வாதாடி ஒரு இடைக்கால தடையாக இந்த வழக்கு முடியும் வரையிலாக அந்த Waqf சட்டத்திருத்த மசோதாவில் கூறப்பட்டது போல எந்தவித புதிய நிர்வாகிகளையும் நியமிக்க கூடாது, Waqf சொத்துக்களின் மீது எந்த விதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளக்கூடாது என்ற ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் சமீபத்துல பிறப்பிச்சிருந்துச்சு.
இந்த உத்தரவு வந்த உடனேயே இங்க இருக்கக்கூடிய இந்த பாயாச மாடல் திமுகவுக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் களத்துல மட்டும் இல்ல, சட்ட ரீதியாக இஸ்லாமிய மக்களுக்காக அவர்கள் உரிமையை காப்பதற்காக ஒரு வழக்கை முன்னெடுத்து அந்த வழக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி பாதையாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இங்க இருக்கக்கூடிய இந்த பாயச மாடல் திமுகவால ஏற்றுக்கவே முடியல. இதை எப்படியாவது கெடுக்கணும், எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைத்த அந்த நற்பெயரை வந்து மக்களிடம் கெடுத்து நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திரு Abhishek Manu Singhvi அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்திற்காக வாதாடல அப்படின்னு ஒரு பொய்யை பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதே போல நம்முடைய அந்த வழக்கு அப்படிங்கிறது வந்து இன்னும் பெண்டிங்ல தான் இருக்கு, லிஸ்ட் ஆகல அப்படின்னு ஒரு பொய்யை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் விட மேல நம்முடைய அந்த வழக்கிற்கான அபிடவிட்ல கிறிஸ்துவ மதத்திற்கு எதிராக, கிறிஸ்துவர்களுக்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் சில கருத்துக்களை கூறியிருப்பதாக ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு தகவலை, ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டை பொய்யாக திரித்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையில இந்த பாயாச மாடல் இறங்கி இருக்குது. முதல்ல திரு Abhishek Manu Singhvi அவர்களை நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இந்த வழக்குல வாதம் செய்வதற்காக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் நியமித்து மிக திறம்பட அவர் இந்த வாதத்தை முன்வைத்தார். இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த வழக்கு ஏற்கப்பட்டதா இல்லையா அப்படின்னா உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்குல தன்னையும் இணைத்துக் கொள்ள கூறி பல்வேறு மனுக்கள் வந்திருக்குது, பல்வேறு தரப்பினரும் மனு கொடுத்திருக்கிறாங்க. அந்த எல்லா தரப்பு மனுக்களையும் ஒரு சேர ஒன்றாக நம்ம விசாரிக்க போறோம், ஒரு வழக்காக நம்ம விசாரிக்க போறோம் என்று உச்சநீதிமன்றம் மிக தெளிவா சொல்லும் பொழுது யாரெல்லாம் இந்த Waqf சட்டத்திருத்த மசோதாவிற்கு எதிராக தன்னையும் சேர்த்துக் கொள்ள கூறி வழக்கு தொடுத்தார்களோ அது அனைத்துமே ஏற்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் பொருள். இந்த அடிப்படை பொருள் கூட தெரியாம, இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம, இந்த அறிவாலயத்திற்கு சாதகமாக இந்த அறிவாலயத்திற்கு பணம் வாங்கி கொண்டு பேசக்கூடியவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுல இவங்க சொல்லக்கூடிய அந்த அபிடவிட்ல இருக்கக்கூடிய விஷயத்துக்கு வருவோம். அந்த அபிடவிட்ல என்ன விஷயம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். அதாவது ஒரு மதம் சார்ந்த ஒரு வழக்கை நம்ம தொடுக்கிறோம், ஒரு மதத்துடைய உரிமைகளுக்கான வழக்கை நம்ம தொடுக்கிறோம் அப்படிங்கிறப்போ மற்ற மதங்கள்ல இருக்கக்கூடிய நிர்வாகம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு. சோ அதை கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்டா இந்து மதத்துல இருக்கக்கூடிய நிர்வாகம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, அதனுடைய சொத்துக்கள் எப்படி நிர்வகிக்கப்படுகிறது, கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் எப்படி நிர்வகிக்கப்படுகிறது அப்படிங்கிறத ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்டா அங்க கொடுத்திருக்கிறாங்க. அதுல இந்த கத்தோலிக்க சர்ச்சுகளுக்கான சொத்து மதிப்பீடு ஏறத்தாழ 20,000 கோடிகளுக்கு இருப்பதாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாங்க. இதை எடுத்து வைத்துக்கொண்டு இந்த திமுகவின் ஊப்பிகள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே ஆர்கனைசர் பத்திரிகையில சில நாட்களுக்கு முன்பு இப்படி ஒரு செய்தி வெளியானது. அதற்கு கடும் எதிர்வினை ஆற்றப்பட்ட பிறகு அந்த செய்தி நீக்கப்பட்டு விட்டது. அந்த செய்தியை கொண்டு வந்து தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய அபிடவிட்ல வந்து கொடுத்திருக்கிறாங்க. அப்ப மறைமுகமாக RSSக்கு ஆதரவு அளிக்கிறது, RSS கைக்கூலியாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக கிட்ட 200 ரூபாய் வாங்கிட்டு பொய்ய பரப்புற கைக்கூலிகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த ஆர்கனைசர் பத்திரிகையில வந்த செய்தியை மட்டும் சொல்லக்கூடிய இந்த கைக்கூலிகள் 2024ல ஒரு பிரபல செய்தி நிறுவனத்துல இதே செய்தி, இதே அளவு சொத்து மதிப்பீடு வந்து அந்த கத்தோலிக்க சர்ச்சுகளுக்கு இருப்பதாக வெளியிட்டுச்சு. அப்பெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அறிவாலயத்துல குப்புறப்படுத்து தூங்கிட்டு இருந்தீங்களா? அதே போல மற்ற சில பத்திரிகைகளிலுமே அந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கத்தோலிக்க சர்ச்சுகளுக்கு எவ்வளவு சொத்துகள் இருக்கு, எந்த மாதிரியான சொத்துகள் இருக்கு என்பது போன்ற பல செய்திகள் வெளியாச்சு. அப்பெல்லாம் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? முரசொலியில முக்காடு போட்டு உட்கார்ந்துட்டு இருந்தீங்களா? ஏதோ இப்ப இந்த ஆர்கனைசர் பத்திரிகையில வந்ததுக்கு பிறகு அதை தான் எடுத்து நாங்க சொல்லிவிட்டது போலவும், இதனால் வந்து கிறிஸ்துவ மதத்திற்கு எதிராக, சிறுபான்மையினருக்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் இருப்பது போலவும் ஒரு பிம்பத்தை பொய்யாக கட்டமைத்து உருவாக்குவதற்காகவே இந்த 200 ரூபாய் கைக்கூலிகள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இஃப்தார் நோன்பு திறப்பு விழா அப்படின்னு ஒண்ணு நம்ம தலைவர் வந்து முன்னெடுத்து இஸ்லாமிய சகோதரர்களின் அழைப்பின் பேர்ல கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக அவர்கள் உணர்வை மதித்து அந்த விழாவில் கலந்து கொண்ட போது, ஏற்கனவே இவர்களுடைய முதலாளி கட்சியை சேர்ந்த திரு எச் ராஜா அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஜோசப் Vijay அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓட்டர் ஐடி எல்லாம் எப்படி வெளியிட்டாரோ அதே போல இந்த பாயாச மாடல் என்ன பண்ணுச்சு, இஸ்லாமியர்களுடைய பெரும் அன்பினை நம்முடைய தலைவர் பெற்றுக் கொண்டிருக்கிறார் அப்படின்றத பார்த்த உடனேயே ஜோசப் Vijay அவர்களே அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்களா இல்லையா? ஜோசப் விஜய்ன்ற பேரை ஏன் மறைச்சு வச்சிருக்கீங்க, ஏன் அதை சொல்ல மாட்டீங்க அப்படின்னு கேட்டாங்களா இல்லையா? அப்போ உங்க முதலாளி எந்த எண்ணத்துல ஒரு மத பிளவுவாதம் பேசுறாங்களோ அதே எண்ணத்துல நீங்களும் மத பிளவுவாதம் பேசுனீங்களா இல்லையா? இன்றைக்கு இஸ்லாமியர்களின் உரிமைகளுக்காக ஒரு வழக்கை தொடுத்து போகும்பொழுது அந்த வழக்கில் வெற்றியை நோக்கி ஒரு படி எடுத்து வைக்கும் பொழுது நீங்க என்ன பண்றீங்க? கிறிஸ்துவர்களை எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக மாற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு ஹிடன் அஜெண்டாவோட சம்பந்தமே இல்லாம ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டுக்காக சொல்லப்பட்ட விஷயத்த ஏதோ கிறிஸ்துவர்களுக்கு எதிராக, சிறுபான்மையினருக்கு எதிராக எங்க தலைவர் சொன்னது போலவும், இதன் மூலமாக வந்து நாங்க ஏதோ RSSக்கு வேலை செய்யறது போலவும் ஒரு மறைமுக அஜெண்டாவை மக்களிடம் நீங்க பரப்ப முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பார்த்து ஏமாறக்கூடியவர்கள் நம்முடைய மக்கள். நம்முடைய மக்கள் மிக தெளிவானவங்க. அந்த பாசிச மாடலோட ஜெராக்ஸ் காப்பி தான் இந்த பாயாச மாடல்னு மக்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு மக்கள் மிக தெளிவான அரசியல் புரிதலோட இருக்கிறாங்க. இந்த மாதிரியான விளையாட்டு, பொய், புரட்டு இதையெல்லாம் வைத்துக் கொண்டு விளம்பரம் தேடிக்கொள்வது, மக்களை திசை திருப்புவது, இதெல்லாம் நீங்க வந்து வேற எங்கேயாவது வச்சுக்கணும். இதையெல்லாம் உங்க முதலாளி கூட சேர்ந்து நீங்க வடநாட்டுல வச்சுக்கணும். இது Tamilnadu ல செல்லாது.
திரு Abhishek Manu Singhvi அவர்கள் நம்முடைய சார்பாக நம்முடைய தரப்பை ரெப்ரசன்ட் செய்யும் விதமாக உச்சநீதிமன்றத்தில் வாதாடுவதற்காக நியமிக்கப்பட்டு அவர் வாதாடுகிறார். அவர் காங்கிரஸ் கட்சியின் மிக முக்கிய இடத்தில் இருக்கக்கூடியவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர். அவர் தான் எங்களுடைய அபிடவிட் டிராப்டையே ரெடி பண்றாரு. அப்போ இந்த டிராப்ட்ல ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்டா இந்த கிறிஸ்துவ தேவாலயங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து மதிப்பை பற்றி அவர் சொல்லும் பொழுது, நீங்க இதை வந்து கிறிஸ்துவர்களுக்கு எதிரானது, தமிழக வெற்றி கழகம் இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்துருச்சுன்னு பொய்ய பரப்புறீங்களே, அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்டை தயார் செய்த, அந்த அபிடவிட்டை தயார் செய்த காங்கிரஸை சேர்ந்த திரு Abhishek Manu Singhvi அவர்களை நீங்க கேள்வி கேட்பீங்களா? அப்ப காங்கிரஸ் கட்சி வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருக்குன்னு நீங்க பேசுவீங்களா? இது எந்த மாதிரியான ஒரு பார்வை? ஒரு வழக்கு நடக்கும் பொழுது ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டுக்காக ஒவ்வொரு மதத்திலும் எந்த மாதிரியாக சொத்துகள் வந்து ஹேண்டில் செய்யப்படுது, நிர்வகிக்கப்படுது அப்படின்ற ஒரு கம்பேரிசனுக்காக அதெல்லாம் கொடுக்கப்படும் பொழுது நீங்கள் எப்படி இதை திசை திருப்புவதற்காக ஒரு பணியில ஈடுபடுறீங்க அப்படின்றது வெட்ட வெளிச்சமா தெரியுது இல்ல? உங்களுடைய முகத்திரை ஒவ்வொரு நாளும் கிழிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. இனிமேல் இது போன்ற கைலாங்கடைக்கு கூட தேராத ஒரு விஷயத்தெல்லாம் கொண்டு வந்து என்னவோ பெரிய கருத்தியல் பேசுற மாதிரியும் ஒரு கையில ஒரு பேப்பரை தூக்கிக்கிட்டு ஆவேசமா பேசிக்கிட்டு மக்களை நம்ப வச்சு ஏமாத்திடலாம் அப்படின்னு மட்டும் கனவு காணாதீங்க. மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். மக்கள் மிக தெளிவாக முடிவெடுத்து விட்டார்கள். பாசிச மாடலும் இந்த பாயாச மாடலும் இனி Tamilnadu டிற்கு ஒரு காலமும் தேவை கிடையாது அப்படின்ற முடிவுல மிக தெளிவா இருக்காங்க. அதனுடைய ரிசல்ட்டை 2026 தேர்தலில் நீங்க பாப்பீங்க. நன்றி, வணக்கம்.